ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எண்பத்தி நான்கு இரண்டு. கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீரே எங்களுக்கு வாழ்வை கொடுக்கின்றவர். எங்களை ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஆவியினால் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு தாயாக, தந்தையாக, உற்றாராக, உறவினராக இருந்து எங்களை முழுமையாக பாதுகாப்பவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பிரசன்னம், உம்முடைய ஆண்டவரே வாழ்வு எங்களுக்கு ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வாக அமைந்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே எல்லா புனிதர் புனிதர்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவரும் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பல விதங்களில் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே பண்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் இருந்து நாங்கள் விலகாதபடிக்கு நீர் எங்களை பார்த்து பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. ஆண்டவரே, சத்துருக்கள் எங்களை ஆண்டவரே அணுகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்தரலும் ஆண்டவரே. நாங்கள் எப்போதும் ஆண்டவரே கடவுளுடைய செட்டையின் கீழ் இறை இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, எந்த ஒரு தீங்குகளும் எங்களை நெருங்க விடாதபடிக்கு நீரே எங்களுக்கு வார்த்தையாக, ஒளியாக, வாழ்வாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு ஆண்டவரே உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்ப கிடைக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் பல வேதனைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே தாயாக தந்தையாக ஆறுதல் படுத்தியருளும் இயேசுவே. அவர்களை ஆண்டவரே உமக்கு மட்டுமே தெரியும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய எண்ணங்களும் ஏக்கங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. அப்படியாக இயேசுவே, உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் ஆண்டவரே நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே பொழிந்தருளும் அப்பா. அப்போதுதான் இயேசுவே எது நல்லது எது கெட்டது ஆண்டவரே என்று ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொள்வதற்கு அந்த மனப்பான்மை எங்களுக்கு தாரும் தகப்பனே. ஆண்டவரே, மற்றவர்களோடு நாங்கள் எப்போதும் ஆண்டவரே சுமூகமாக வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் இயேசுவே. ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் இயேசுவே ஆண்டவரே பலவிதப்பட்ட மக்களை நாங்கள் பார்த்து இருக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொன்றும் கற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே உன் நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் தகப்பனை கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, இந்த நாட்களில் இயேசுவே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் ஆண்டவரே, திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் ஆண்டவரே நல்ல காரியங்கள் ஆண்டவரே செய்கின்ற அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே நீரே தாயாக உற்றாராக உறவினராக இருந்து இயேசுவே தலைவராக இருந்து அதை வழிநடத்தி கொடுத்தரலும். வேற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஆண்டவரே நீரே தீர்வு காண்படியாக செய்தரலும் அப்பா. அப்படியாக இயேசுவே நாங்களே உம்மை நோக்கி நாங்கள் ஓடோடி வருகின்றோம். நீர் எங்கள் ஆண்டவரே அரவணைப்பீர் என்ற நம்பிக்கையோடப்பா. அப்படியாக இயேசுவே, எந்த துன்பம் வந்தாலும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு ஒரு நாளும் துவண்டு போகாமல் இருப்பதற்கு நீரே எங்களுக்கு வழி நடத்தியருளும். உம்முடைய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் தாரும் அப்பா. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே, நீர் அன்று ஆண்டவரே ஆண்டவரே சீடர்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்தீரே, அதே போல எங்களுக்கும் கற்று தாரும் ஆண்டவரே. எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் ஆண்டவரே, எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவரே நீர் ஒருவரே ஆண்டவரே எங்களுக்கு ஆலோசனை கொடுக்கின்றவர். நீரே ஒருவரே எங்களுக்கு ஆறுதலின் தேவன். நீர் ஒருவரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் தகப்பனே எங்களோடு கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதிக்கின்றவர் அப்பா. அப்பா, இன்றைய நாளில் நாங்கள் ஆண்டவரே உம் சமூகத்தில் உம்மை நோக்கி ஆண்டவரே நாங்கள் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் உம்மிடம் ஆண்டவரே நாங்கள் ஓடோடி வந்து உமக்கு நன்றி செலுத்த வந்திருக்கின்றோம். எங்களை ஆண்டவரை ஏறெடுத்து பார்த்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு உம் பார்த்து எங்கள் ஒவ்வொருவரையும் சமர்ப்பிக்கின்றோம். நீரே வழி நடத்தியருளும். உம்முடைய செல்ல பிள்ளைகளாக நாங்கள் ஆண்டவரை மாறுபடியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே, நீர் தருவீர், நீர் எங்களுடைய எங்களுடைய ஜெபங்களை கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.